Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.
வணக்கம் உயிர்நாடி விவசாய குழு நண்பர்களுக்கு. நாம் இப்போது மூலிகை பூச்சிவிரட்டி தயாரிப்பதை பற்றி ஒரு சின்ன முன்னோட்டத்தை பார்ப்போம். இந்த வீடியோ முடித்து அடுத்த வீடியோவில் ரெண்டாவது பாகமாக மூலிகை பூச்சிவிரட்டி தயாரிக்கிறத ஒரு செயல்முறை விளக்கமாக நம்ம ஒரு வீடியோ பார்க்கலாம், சரிங்களா? இப்போது மூலிகை பூச்சிவிரட்டினா இப்போது இயற்கை விவசாயம் செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவசியமான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூலிகை பூச்சிவிரட்டி. இந்த மூலிகை பூச்சிவிரட்டியில் என்னென்ன மூலிகைகளை சேர்க்கணும், எவ்வளோ சேர்க்கணும், எப்படி அதை தயாரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோக்கெல்லாம் நாம் முழுமையாக தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போது மூலிகை பூச்சிவிரட்டியில் 16 வகையான மூலிகைகளை எடுக்கிறோம். இந்த 16 வகையான மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதை 4 பிரிவாக பிரிக்கலாம். இந்த 4 பிரிவில் என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்று ஒடிச்சா பால் வரக்கூடியது, ரெண்டாவது கசக்குனா துர்நாற்றம் வீசக்கூடியது, மூணாவது கசப்புத்தன்மை கொண்ட மூலிகைகள், நான்காவது பார்த்தோம்னா ஆடு மாடு தின்னாதது. இந்த 4 பிரிவில் பார்த்தோம்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா செடி கொடி இலை எல்லாத்தையும் நம்ம இதுக்குள்ளே அடக்கம் பண்ணிடலாம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரங்கள், இலை, கொடிகள், சிறு செடிகள், குறுமரங்கள், இப்படி எல்லா மரத்துங்களோட இலை தலைங்கள்லாம் இந்த 4 பிரிவுக்குள்ளே அடக்கமாயிரும். இதையெல்லாம் நம்ம அடையாளம் தெரிஞ்சு வச்சுக்கணும். மூலிகை பூச்சிவிரட்டி இயற்கை விவசாயத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம்னா நம்ம சுற்று பக்கம் என்னென்ன இருக்குது அது எல்லாத்தையும் இந்த 4க்குள்ளே என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம அடையாளம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஈஸியாக மூலிகை பூச்சிவிரட்டி தயாரிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆடு மாடு தின்னாதுல ஒரு 4 வகை, கசப்புத்தன்மை கொண்டது 4 வகை, ஒடிச்சா பால் வரக்கூடியது 4 வகை, கசக்குனா துர்நாற்றம் வீசக்கூடியது 4 வகை. எல்லாத்துலேயும் சமமான அளவு எடுத்துக்கணும். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோனா ஒரு ஒரு கிலோ தான் எடுக்கணும். ஒரு மூலிகை அதிகமாக இருக்குது, ஒரு மூலிகை குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதிகமாக இருக்கிறது 1.5 கிலோவும் குறைவாக இருக்கிறது 1/2 கிலோவும் எடுத்து நம்ம நேர் பண்ணக்கூடாது. எல்லாமே சரி சமமாக தான் எடுக்கணும். அதனால் சரி சமமாக எடுத்து 16 கிலோ மூலிகைகளை எடுத்துக்கிறோம் 16 வகையில். இந்த 16 கிலோ மூலிகைகளும் சிறு துண்டுகளாக நறுக்கிறோம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் எல்லாத்தையும் போட்டு இடித்து அதை இடித்து கூட எடுத்துக்கலாம். இப்போ 16 கிலோ எடுத்துக்கிட்டோம்னா அதோட 2 மடங்கு மாட்டு கோமியம், நாட்டு மாட்டு கோமியம் 2 மடங்கு எடுத்துக்கிட்டு அதில் நல்லா கலந்து ஒரு ட்ரம்மில் போட்டு நல்லா கலந்துடுறோம். 32 லிட்டரு கோமியத்தில் 16 கிலோ மூலிகைகளை போட்டு துண்டு துண்டாக இருந்த மூலிகைகளை போட்டு நல்லா கலக்கி ஈ எறும்பு எதுவும் உள்ளே போகாத மாதிரி ஒரு மூடி போட்டோ அல்லது ஒரு துணி, சணல், சாக்கு ஏதாவது ஒன்று போட்டு கெட்டியாக கட்டி வச்சிடணும். இதை டெய்லி 2 முறை கலக்கி விடணும். தவறாமல் சுத்தமான குச்சி வச்சு தினமும் 2 முறை கலக்கி விடணும். இந்த மாதிரி கலக்கி விட்டோம்னா மூலிகை பூச்சிவிரட்டி 28வது நாளில் நம்மளுக்கு கிடைச்சிரும். இதை தான் எடுத்து நாம் பயன்படுத்தணும். 1 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி அப்படிங்கிற அளவில் இந்த மூலிகை பூச்சிவிரட்டியை நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். எத்தனை லிட்டர் இருந்தாலும் சரி. இப்போ 100 லிட்ரு தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா 10 லிட்ரு மூலிகை பூச்சிவிரட்டி எடுத்து கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். நன்றி.
Uyirnaadi Vivasayam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.